Welcome to Thendral home care ப்ராடக்ட்ஸின் சிறுதானியங்கள் வெர்ஷனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சோளம். இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் கிட்ட சோளம்னாலே பட்டர் போட்ட பாப்கார்ன் சோளமா இல்லை இனிப்பு சோளமானு ஹைப்ரிட் ரக சோளத்தை பற்றி மட்டும்தான் தெரியுது. பட் இதை விட நம்ம பாரம்பரிய சிறு சோளத்துக்கு நியூட்ரிஷனல் வேல்யூ அதிகங்க. 60-70களில் கிராமங்களில் பிறந்த அத்தனை பேருக்கும் தெரியும், சோளங்கிறது நாம் பாரம்பரியமாக பயன்படுத்திட்டு வர 10,000 வருஷங்களாக புழக்கத்தில் இருக்கக்கூடிய சிறு சோளங்கிறது. இதுக்கு வெள்ளை சோளம், சிறு சோளம், மைலோ, ஜோவார், சொர்க்கம், ஒயிட் மில்லட் மற்றும் கிரேட் மில்லட்னு ஏகப்பட்ட பேர் இருக்குங்க. சோளத்தில் 30 வகை இருந்தாலும் வெண்சாமர சோளம், சிகப்பு சோளம், வெள்ளை சோளம், பழுப்பு நிற சோளங்கிற இந்த 4 ரகங்களை தான் மக்கள் பரவலாக பயன்படுத்திட்டு வராங்க. நாட்டு ரக சோளக்கதிர்கள் நல்லா 11 அடி வர வளர தன்மை கொண்டது. Fibre, protein, iron, zinc, copper, magnesium, phosphorus, potassium, ascorbic அமிலம், vitamin A, B1, B2, B6, B12, vitamin E, anti ஆக்சிடென்ட்ஸ்னு இன்னும் ஏகப்பட்ட சத்துக்கள் இதில் நிறைஞ்சிருக்குங்க. இதில் ஃபைபர் கண்டென்ட் 18% இருக்குது. இந்த ஃபைபர் குடல் இயக்கத்தை சீராக்கி ப்ராப்பரான ஜீரணம் நடக்கிறதுக்கு உதவுறதோட மலச்சிக்கல் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுது. அரிசி, கோதுமை கூட கம்பேர் பண்ணுறப்ப இந்த வெள்ளை சோளத்தில் 3லேருந்து 5 மடங்கு ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ப்ரோட்டீன் எவ்வளவு முக்கியங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். க்ளூட்டன் ஃப்ரீயாக இருக்குது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்க்கு எதிராக போராடி கேன்சர் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுது. டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு உகந்தது. கால்சியம் அப்சார்ப்ஷனுக்கு மெக்னீசியம் அவசியம். அது இதில் தாராளமாகவே இருக்கிறதால வயது மூப்புனால் ஏற்படக்கூடிய மூட்டு வலி மற்றும் எலும்பு தேய்மானத்தை சரி செஞ்சு போன் சிஸ்டத்தை ஸ்ட்ராங் பண்ணுது. ஒமேகா 3 கெட்ட கொழுப்பை குறைக்குது. சோளத்தில் இருக்கக்கூடிய அயனும் காப்பரும் சீரான பிளட் சர்க்குலேஷனுக்கு உதவி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இம்யூன் சிஸ்டத்தை ஸ்ட்ராங் பண்ணுது. வெள்ளைச்சோளத்தில் உள்ள சத்துக்கள் ஸ்கின்னோட ரஃப்னஸை போக்கி ஸ்கின்னை க்ளோவாக வச்சுக்குது. மூளை வளர்ச்சியை இம்ப்ரூவ் பண்ணுது. வெயிட் லாஸ்க்கு உதவுறதோட பிபியை கண்ட்ரோலில் வச்சுக்குது. கர்ப்பிணிகளுக்கு தேவையான ஃபோலிக் ஆசிடாக இருக்கட்டும், புரோட்டீனாக இருக்கட்டும், அயனாக இருக்கட்டும், இது எல்லாமே வெள்ளைச்சோளத்தில் இருக்கிறதால அவங்களும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த சோளத்தை மற்ற சிறுதானியங்கள் கூட சேர்த்து எடுக்கிறப்ப சிறுநீரகம் மற்றும் பித்தப்பை கற்கள் தானாக கரையும். இவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்ச இந்த சோளத்தில் இட்லி, மொறுமொறு தோசை, இடியாப்பம், புட்டு, உப்புமா, ரொட்டி, அடை, களி, மால்ட், சத்து மாவு, பணியாரம், பிரியாணி, புலாவ், இனிப்பு வகைகள், முளைக்கட்டின சோளம், சோளப்பொரின்னு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் பண்ணலாம். சோளத்திலிருந்து பால் எடுத்து காய்ச்சி பாதாம் கலந்து குழந்தைங்களுக்கு குடிக்க கொடுக்கலாம். சோளத்திலிருந்து செய்யக்கூடிய பாரம்பரிய ரொட்டி நம்மளோட தேசிய உணவாகவே கருதப்படுது.
ஸ்கூல் விட்டு களைப்பாக வீடு திரும்புகிற குழந்தைங்களுக்கு சோளத்தில் செஞ்ச பணியாரத்தை ஹெல்த்தி ஸ்நாக்ஸாக ஈவினிங் கொடுக்கலாம். உலக சுகாதார நிறுவனம் பரிந்துரைச்ச சத்துமாவு கஞ்சியில் இந்த வெள்ளை சோளத்துக்கும் முக்கிய இடம் இருக்குங்கிறது இங்கே பெருமைப்பட்டுக்க வேண்டிய விஷயம். அதே நேரத்தில் இவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்ச இந்த வெள்ளை சோளத்தை நாம் பயன்படுத்துகிறத விட்டுட்டு கால்நடைகளுக்கு தான் அதிகமாக கொடுத்துட்டு வர்றோங்கிறதும், வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி ஆகிற ஹைப்ரிட் ரக சோளங்களுக்கு இன்றைக்கி அடிமையாக இருக்கிறோங்கிறதும் இங்கே வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயங்கிறதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். சோளத்தில் இவ்வளவு நன்மைகள் இருக்குன்னு பார்த்தாச்சு, எவ்வளவு வெரைட்டிஸ் இதில் பண்ணலாம்னு பார்த்தாச்சு. இனி நம்ம குடும்பத்தோட ஆரோக்கியம் நம்ம கையிலன்னு சொல்லி இந்த பதிவை இத்தோட முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு நல்ல பதிவில் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலேருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.